பரங்கிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 7-8 பல் பூண்டு, 4 மிளகாய், வரமல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, 15 சின்ன வெங்காயம் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எல்லாம் வதக்கி ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் வதக்கி கட் பண்ணி வச்ச பூசணிக்காயும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கி தண்ணி ஒரு 1.5 டம்ளர் சேர்த்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அரைச்ச மசாலும் சேர்த்து நல்லா கலந்து பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். பரங்கிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.